Ab ki baar char so paar, they had all been sent out of the parliament. New friends has come in and the people has been, there is a sea change in the composition of the house.
Okay far.
சங்கிகளுக்கு தோல்விகள் தொடர்கின்றன. தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கு என்றும் தோல்விதான் வரும். நாள் ஒன்றுக்கு நூறு ரூபாய் மட்டும் வருமானம் வருகின்ற எண்பது கோடி மக்கள் இன்னும் இந்தியாவில் இருக்கிறார்கள். எண்பது கோடி மக்கள் இன்னும் ரேஷன் கடையில் நம்பித்தான் வாழ்க்கை நடத்துகிறார்கள். மதவாதத்தை வீழ்த்திய தமிழ் மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். தலைவர் அவர்களே வணக்கம். நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை மக்களவை செயல்படுகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தி. குடி குடியரசுத் தலைவர் அவர்களின் உரைக்கு நன்றி தெரிவிக்க எனக்கு வாய்ப்பு தந்த எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கும், அதே போல மூன்றாவது முறையாக என்னுடைய என்னை இங்கு அனுப்பி வைத்த விருதுநகர் வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மதவாதத்தை வீழ்த்திய தமிழ் மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். குடியரசு தலைவர் உரை ஏமாற்றம் அளிக்கிறது. அரசின் திட்டங்கள் எதுவும் இல்லை, அரசின் மக்கள் மக்கள் மேலுள்ள அக்கறையும் இல்லை, திட்டமும் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் ஆணவத்தோடு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்கு குடியரசுத் தலைவருக்கு நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்திலே இதே அவையிலே பேசினார். அப்கி பார் சார்சோ பார் என்று.
Okay far.
In that time, those people, those friends who had supported that slogan, among them three hundred and three were there. In that three hundred and three, only one hundred and eleven has come to this house back. two hundred and three, two people has gone out of this house. Therefore, एक minute bhai. Three,
नारा उठाए वो सब हार गए, वो बोल रहा
three hundred, three out of the three hundred and three, only one hundred and eleven has been back in this house. Therefore, people has been very clear that whomever supported that arrogance of that Abki bar, Charso par, they had all been sent out of the parliament.
हूँ। Okay far.
New friends has come in and the people has been, there is a sea change in the composition of the house. Therefore, <clears throat> two hundred twenty, among the ministers, twenty-two ministers has lost the, this election. Therefore, this election has been a historic thing that you can't be arrogant to the people of India.
வெறுப்பு அரசியல், மத அரசியல், அதானிக்கான அரசியல், அம்பானிக்கான அரசியல் தோல்வி கிடைத்துள்ளது. பெரும்பான்மை இழந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது இடம் பெற்று இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடம் கூட பெற முடியாமல் தோல்வி அடைந்துள்ளது பாஜக. இன்று கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஆட்சி அமைத்திருக்கிறார் திரு மோடி அவர்கள். இந்த ஆட்சி எத்தனை நாள் நிலைக்கும் என்று யாருக்கும் தெரியாது. அதானியை அறுநூத்தி இரண்டாவது இடத்திலிருந்து உலக பணக்காரராக இரண்டாவது இடத்திற்கு கொண்டு வந்தது மட்டுமே விகாஸ் என்று இவர்கள் அழைக்கின்ற விகாஸாக இருக்கின்றது.
Shame, shame, shame.
எண்பது கோடி மக்கள் இன்னும் ரேஷன் கடையில் நம்பித்தான் வாழ்க்கை நடத்துகிறார்கள். நாள் ஒன்றுக்கு நூறு ரூபாய் மட்டும் வருமானம் வருகின்ற எண்பது கோடி மக்கள் இன்னும் இந்தியாவில் இருக்கிறார்கள். பெரும் பணக்காரர்களுக்கான அரசாக மோடி அரசு செயல்படுகிறது. அவர்களின் பணத்திலே பத்திரிகைகள் விலைக்கு வாங்கப்படுகின்றன, தொலைக்காட்சிகள் விலைக்கு வாங்கப்படுகின்றன. அவர்கள் புகழ்பாட அதை பார்த்து ரசிக்கிறார் திரு மோடி அவர்கள். சங்கிகளுக்கு தோல்விகள் தொடர்கின்றன. தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கு என்றும் தோல்விதான் வரும். சமூக நீதி வெற்றி பெற வேண்டும். சாதிய கணக்கு அவசியம். ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு உயர்த்தப்பட வேண்டும். எழுபத்தைந்து சதவீதமாக ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீடு உயர்த்தப்பட வேண்டும். அதுவே உண்மையான சமூக நீதியாக இருக்கும். தமிழ் மக்களுக்கு உரிய இடம் இல்லை. மன்னராட்சியிலே செங்கோலை வைத்து எங்களை ஏமாற்ற முடியாது. பிஜேபியின் நண்பர்களாக இருந்த பிஜேடி இன்று ஒரு இடம் கூட இல்லை. அதிமுகவிற்கு ஒரு இடம் கூட இல்லை. ஜெகன் கட்சிக்கு வெறும் நான்கு இடங்களை மக்கள் தந்திருக்கிறார்கள். பாஜகவை நம்பி இன்று நண்பர்களாக இருக்கின்ற ஜேடியு, டிடிபி, சிண்டே கட்சிக்கு இதே நிலைதான் வரப்போகிறது. இந்தியா கூட்டணி இந்தியாவை காக்கும், மதவாதம் வீழ்த்தப்படும், சமூக நீதி காப்போம். நன்றி, வணக்கம். குடியரசுத் தலைவர் உரைக்கு அறிவித்த அந்த தீர்மானத்தை நான் அதை எதிர்த்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.